Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சதான ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதாவது எப்படின்னா, நான் எங்கே கடைக்கு போனாலுமே அதாவது வந்து கோகனட்லாம் உள்ளே வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள பன்னு, கோகனட் பன்னு தான் நான் வாங்கி சாப்பிடுவேன். ஸ்வீட் கோகனட் பன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எங்கே பார்த்தாலுமே எனக்கு அது பார்த்தா சாப்பிடணுன்னு இருக்கும். அது வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளாக அதை எப்படி பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஸ்வீட் பன் செய்கிறதுக்கு நான் வந்து ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து வீட் ப்ரெட்டு. ஆக்சுவலாக வந்து இது நீங்கள் நார்மல் ப்ரெட்லேயும் எடுத்துக்கலாம், வீட் ப்ரெட்லேயும் பண்ணலாம். ஏன்னா நம்ம நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் மைதா மாவு யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இன்றைக்கி வீட்டில் நம்ம செய்யலாம். கோதுமை மாவில் செஞ்ச ப்ரெட்டு தான். ஓகே, அந்த ப்ரெட்டு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, இது வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி எடுத்தது கோதுமை மாவில் செஞ்ச ப்ரெட்டு. இதை வச்சு எப்படின்னா நீங்கள் பன் செய்ய போகிறேன்னு தானே பார்க்கிங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க. பேனை வந்து ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை நெய்யில் வந்து ஃபஸ்ட்டில் வதக்க போகிறோம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இது என்ன பண்ண போகிறோன்னா, இது இந்த பன்னில் வைப்போம் பார்த்தீங்களா உள்ள ஸ்டஃபிங்கு, அதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். நெய் வந்து மெல்ட் ஆகிட்டு நான் உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு இருக்கட்டும்னு கேஷ்யூநட்டு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் முந்திரி பருப்பு போடணும் இல்லை, இந்த வெறும் தேங்காவும் கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படி இருக்குன்னா, தேங்காவும் கூடவே நமக்கு என்ன வச்சுருப்பாங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி இன்றைக்கி போடவே இல்லை. அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்களேன், கொஞ்சமாக கிஸ்மிஸ். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்காது, அதனால லைட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக வந்து ப்ரௌன் கலர் ஆகும்போதே இது வந்து செரி பழம். செரி வந்து என்கிட்ட இருந்ததுனால நான் அந்த செரியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மற்றபடி நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி போடுங்க. ஏன்னா நமக்கு அந்த பன்னில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி தான் இருக்கும். நான் வந்து என்கிட்ட இருக்கிறதுனால இந்த செரி எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் வந்து இதில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் பண்ணுனாலே நமக்கு உள்ள தேங்காய் தான் போடணும். தேங்காவை துருவி எடுத்துக்கோங்க. நான் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்திருக்கேன். ஒரு 3 துண்டு தேங்காவை நான் மிக்சியில் போட்டு அடித்து இதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு நல்ல வாசனை வரும். கூடவே தேங்காய், அதை நம்ம சர்க்கரை ஸ்வீட்டாக இருக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக கொஞ்சம் சர்க்கரை ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறிடுங்க. இப்போ தேங்காவை எல்லாத்தையும் போட்டு 2 நிமிஷம் நல்லா போட்டு இந்த மாதிரி சிம்மில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். திரும்ப இதே பேனில் தான் நான் இப்போ வந்து அந்த பன்னு பண்ண போகிறேன். அதனால் லைட்டாக கழுவி எடுத்துக்கினாலும் பண்ணாலும் பரவாயில்ல, இது கழுவாட்டாலும் பரவாயில்ல. எடுத்துகிட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா, இப்போ பாருங்கள் சின்ன வேலை இருக்குது. ஸ்டவ்வில் அப்படி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு 4 முட்டை, சரியா, ஒரு 4 முட்டை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு உடச்சி ஊற்றிக்கோங்க.
முட்டை கூடயே நான் வந்து ஒரு கப்பு மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். சீனி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூள், ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ மிக்சியை வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு அடி அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி எடுத்துருங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அகலமான பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ தான் நம்ம வந்து ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ரெட் எடுத்துக்கலாம். ப்ரெட் எடுத்துகிட்டு ப்ரெட்டில் உள்ள அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எட்ஜஸ் எல்லாம் வேண்டாம் நமக்கு. இதை வந்து பிரெட் க்ரம்ஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடித்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இப்போ வந்து இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து பிரெட் க்ரம்ஸ் ஆக்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதையும் வேஸ்ட் பண்ணாங்க. இப்போ அதே பேனை தான் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஸ்டவ் வந்து சிம்மில் தான் பண்ணணும். நீங்கள் ஹையில் வச்சிட்டிங்கன்னா வேலைக்கு ஆகாது. நல்லா நெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். நெய்யை வந்து இந்த எட்ஜஸ் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நெய்யை, மீதி நெய்யை நீ வந்து எடுத்துடலாம். இவ்வளோ தேவை கிடையாது, நிறைய நெய் ஊற்றிட்டேன். ஸோ கொஞ்சம் எடுத்துடலாம். நம்ம நெய்யை வந்து சுற்றி விட்டுட்டு மீதி இருந்த நெய்யை நான் எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன், போதும். இப்போ வந்து இந்த ப்ரெட்டை எடுத்து இதில் டிப் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம வந்து இதுக்குள்ளே போட வேண்டியதான். ஃபுல்லாக டிப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து சிம் பண்ணியே போடுங்க. நான் அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு சின்ன சின்ன பீஸாக கூட நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்களேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கேப்பே விடாமல் ஃபுல்லாக நீங்கள் வைக்கணும், ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த தேங்காய், அதில் வைங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக அதையும் நீங்கள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திரும்ப மேலே வந்து திரும்ப அந்த ப்ரெட்டே நம்ம வைக்க போகிறோம். அதை பார்க்கும் போதே நமக்கு சாப்பிடணுன்னு இருக்கு எனக்கு. இந்த பாருங்க, திரும்பியும் நல்லா டிப் பண்ணிக்கோங்க.
ஃபுல்லாக இதே மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு விட்டுடலாம். இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம், அதாவது ப்ரெட் வந்து ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான். இப்போ நம்ம கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஒரு 3 சாரீ வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு 1 kg. இதே கலரில் 6 கலர் நமக்கு வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக செக்குடு தான் உங்களுக்கு. அது வந்து கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்காங்க. சாரியில் வந்து முந்திலாம் கிடையாது, ஒன்லி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸில் இருக்கிறது கட் பண்ணிக்கலாம். இல்லை குண்டாக இருந்தீங்கன்னா கட் பண்ணாமல் என்ன மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து டிசைன் ப்ளவுஸ் இருக்குது, எப்படினாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. நல்ல லைட் வெயிட் சாரீ, நல்ல டார்க் கலர்ஸில் வந்திருக்கு. யாருக்காவது வேணும்னா நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனல் அந்த லிங்க்கை வந்து நாங்கள் கொடுக்குறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதை செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் தான், ரொம்ப டைம் கொடுக்காதீங்க. ஏன்னா ப்ரெட் வந்து டக்குன்னு நமக்கு சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பால்லாம் ஊற்றுனோன்னே அவ்வளோதான். இது அப்படியே என்ன பண்ணுங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு வந்துச்சா? ஆஹா, பார்த்தீங்களா நம்மளோட சூப்பரான பிரெட் பன் ரெடி ஆயிடுச்சு. இது 2 நிமிஷம் ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே இருக்க நம்ம ஸ்டஃபிங்கோட செமையாக இருக்கும். 2 நிமிஷம் ஆறட்டும். இப்போ கொஞ்சம் ஹீட்டு குறைஞ்சிருக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் போட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனுச்சுன்னா உங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். பாருங்களேன், சூடாக இருக்குது, அதனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்க. நம்மளுடைய பன்னு ரெடி ஆயிடுச்சு. உண்மையே சூடாக சாப்பிட்றேன். அது வந்து கொஞ்சம் ஆற வச்சு நீங்கள் நிதானமாக சாப்பிடுங்கன்னா வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. உங்கள் உள்ளே போட்டு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் செரி, கேஷ்யூ நட்டு, எக்கு, பால், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. என்கிட்ட கேட்டால் இதை நான் ஃபுல்லாகவே நானே சாப்பிட்டு முடிச்சிடுவேன். செம்மையாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஆறிட்டுனா உங்களுக்கு இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.